சாமி இன்னொரு இதில் வந்து ஒரு வாழ்த்து சொன்னாங்க. அது பிறந்த நாள் வாழ்த்துன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வா புத்தாண்டு வாழ்த்துன்னு நினைக்கிறேன். மகரிஷி கீழே வந்திருந்தாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஆயிரம் பேர் இருப்பாங்க, அதை சுற்றி வந்து நின்று இருந்தாங்க. சாமி ஒரு வாழ்த்து சொன்னாங்க. வாழ்த்தும் போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் நல்லா பயிற்சி பண்ணுறாங்க, இனி எனக்கு வேண்டாமல் தான் வேண்டும், அந்த அளவுக்கு என்னுடைய மன நிறைவாக இருக்குது, எல்லோரும் நிறைவாக செய்கிறாங்க, மக்கள் நிறைவாக ஏற்றுட்டாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இனி என்ன வேணும்னு கேட்டால் எனக்கு வேண்டாமல் தான் வேண்டும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. எனக்கு குழந்தை இல்லையே, பாக்கி இல்லையேன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. அப்போ அம்மா என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நம்மளுக்கு லட்சக்கணக்கான குழந்தை இருக்கிறாங்களே, நீ குழந்தை இல்லைன்னு சொல்லி அப்படியே அவருக்கு நான் தழுதழுத்து போச்சு அம்மா அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நல்லா வாழ்த்து சொன்னாங்க. அதெல்லாம் நிகழ்ச்சி வந்து அதை கண்கொள்ளா காட்சி, அதுக்கெல்லாம் நம்ம கலந்துட்டது மிகப்பெரிய புண்ணியம். மகரிஷி வாயா அந்த வாயத்தையெல்லாம் கேட்கறது பெரிய வாய்ப்பு.
ஒரு பதினைந்து நாட்கள் ஆழியாரில் மகரிஷி மௌன காலத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் தொடர்ந்து மௌனம் இருக்கிறேன். அப்போ வந்து நிறைய ஒரு மாற்றங்கள், உலகத்தை பற்றி, எண்ணங்களை பற்றி, வாழ்க்கையை பற்றி அந்த சிந்தனையில் வரும்பொழுது ஒரு முடிவு, திடீர்னு ஒரு நாள் ஒரு முடிவு ஆழியாரில் உட்கார்ந்து எடுக்கிறேன்.